கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இறைவன் ஒன்று இருக்குதா? முதல்ல இருக்குதே. கடவுள்னு ஒன்று இருக்குதா? இருக்குதா இல்லையா?
இருக்குது.
எப்படி சொல்கிறீங்க?
நம்மளை படைச்சிருக்கு, நம்மளை படைச்சிருக்கு, பேசுகிறோம்.
ஆ, நம்மளையா உன்னையா? என்ன எங்கள் அப்பா அம்மா தான் பெற்றாங்க, உன்னை கடவுள் பெற்றாரா?
இல்லை, வாழ்கிறதுக்கு எல்லாமே அந்த வாழ்கிறதுக்கான எல்லாமே அதுதானே.
என்னப்பா
வாழ்கிறதுக்கான எல்லாமே அதுதானே கொடுத்துருக்கு. காற்று, சுவாசிக்கிறது.
யாரோ சொல்லிடுறாங்க, உன்னை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. எனக்கு இதை போய் நீ சயின்டிஸ்ட்டுக்கிட்ட கேட்டால் பிக் பேங் தியரிலாம் சொல்லுங்கிறாங்க, அதெல்லாம் உண்மை இல்லையா? இப்போ கடவுள் தெரியுதுன்னு சொல்கிற, ஒளிஞ்சிக்குதுன்னு சொல்கிறியா? எங்கே ஒளிஞ்சுனுக்குது?
அதான் சார் தெரியாமல் இருக்கிறோம்.
கடவுள்ன்ற ஒரு வார்த்தை தான் உங்களுக்கு தெரியும். யாரோ படைச்சாங்கன்னு சொல்லிட்டுக்கிறாங்க, அதான் படைச்சதுன்னு சொல்லிட்டாங்க, அப்படி தானே? யார் சொந்த உங்களுக்குன்னு கேட்குறேன். கடவுள் ஒன்று இருக்குதுன்னு யார் சொன்னா உங்ககிட்ட? கடவுள் ஒன்று இருக்குதுன்னு உங்ககிட்ட பர்சனலாக யாருன்னா உங்ககிட்ட சொன்னாங்களா? என்கிட்ட வந்து கடவுள் இருக்குதுன்னு சொன்னாங்க யாருன்னா சொல்லுங்களேன். நெஞ்சை தொட்டு என்கிட்ட கடவுள் இருக்குதுன்னு ஒருத்தர் சொன்னாங்கன்னு சொல்லுங்களேன்.
அப்பா சொல்லி தான் தெரியும்.
அப்பா சொன்னாரா? அப்பா பண்ணி நம்பின்னு இருந்தாரா? உங்ககிட்ட கூப்பிட்டு டேய் கண்ணா வாடா கடவுள் ஒன்று இருக்குதுன்னு சொன்னாரா? உங்ககிட்ட
அவர் சொல்லதான் எனக்கு தெரியும்.
சொன்னாரா இல்லையா? அதான் என்னுடைய கேள்வி. சொன்னாரா?
இப்படி சொல்லலை, அவர் கேட்க.
யார்கிட்டையுமே கடவுள் இருக்குதுன்னு யாருமே சொல்ல. நான் வளர்ந்து வந்தேன், எல்லாம் சாமி ஒன்று இருக்குதுன்னு சாமி கும்பிட்டுங்கிறானுங்க, கடவுள் ஒன்று இருக்குதுன்னு எல்லாம் கும்பிட்டுங்கிறானுங்க. பார்த்துட்டு நானும் கடவுள் இருக்குதுன்னு ஒத்துக்கினேன், அவ்வளோதான். இப்போ ஒத்துக்கிறது மட்டும் இல்லாமல் இன்னொரு கேள்வி வரக்கிறேன், அது எங்கே ஒழிஞ்சுனுக்குது, ஏன் அது வெளியே வர வரலன்னு வர கேட்டுனுக்கிறேன். ஏன் ஒன்னா என்கிட்ட வந்து கடவுள் இருக்குதுன்னு சொன்னால் நான் என்ன பண்ணியிருக்கலாம்? நான் அவங்ககிட்ட டீட்டெயில் பண்ணியிருக்கலாம். எவனுமே சொல்ல, நானாவே ஒத்துக்கினேன் கடவுள் இருக்குதுன்ட்டு. எவனா ஜாதி இருக்குதுன்னு சொன்னா நான் அவங்ககிட்ட வந்து உங்ககிட்ட பர்சனலாக இன்னும் ஜாதி இருக்குது, நீ என்ன ஜாதின்னு உனக்கு யாருன்னா சொன்னானா? கூட்டமாக வாழ்ந்துங்கிறீங்க, இங்கே பிறந்தோடனே இந்த ஜாதின்னு சொன்னாங்க. நான் போய் நான் தான் இந்த ஜாதின்னு சொன்னால் கூட பக்கத்து வீட்டுக்கார 10 பேர்கிட்ட ஜாதி சர்டிஃபிகேட்டுக்கு கையெழுத்து வாங்கினுவான்றான். ஆமாவா இல்லையா? ஜாதி சர்டிஃபிகேட் வாங்கணும்னா நீ இந்த ஜாதி தான் பிறந்தன்னு உன்னை சுற்றிக்கிறாங்கல்ல, அவங்களால கையெழுத்து வாங்கினுவான்னு சொல்கிறான். கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? ஜாதி சர்டிஃபிகேட் தானே கொடுப்பான். இங்கே பிரச்சனையே என்னன்னு கேட்டீங்கன்னா, கடவுள் இருக்குதா இல்லையானே தெரியாத நான்சென்ஸுங்க இன்னும் கூட பேசிக்கிறானுங்க, இப்பவும் பேசிக்கிறாங்க. புரியுதா? கடவுள் தெரியாது, கர்மாவை பற்றி அவ்வளோ பேசுகிறான். கிருஷ்ணா வந்தாருன்றான், ஒருத்தர் வந்து சுக்லாம் பரதத்துக்கு என்னென்னோ சொல்கிறான், ஒருத்தன் வந்து அநியாயமாக பேசுகிறானுங்க. அந்த பரதரம் வந்து அம்பரம் வெள்ளை கலரில் துணி போட்டுக்கிறாருன்றான், சுக்லம்னு ஒரு வார்த்தை இருக்குது, விட்டான் வெள்ளைன்றான். பிரச்சனை எங்கே சொல்லுங்க? உங்களுக்கு கடவுள் தெரியுமா?
அப்புறமா எப்படி கடவுள் ஒழிஞ்சுன்னுக்கிறாரு, மறைஞ்சுன்னுக்கிறாரு, அங்கே இருக்கிறாரு இங்கே இருக்கிறாரு நினைக்கிறீங்க? தெரியாத ஒன்று தெரியாதுன்னு சொல்லணும்ல, தெரிஞ்ச மாதிரியே எல்லாம் சொல்லுங்கிறீங்க. ஒவ்வொரு மதமும் என்ன பண்ணி வச்சுக்குது உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏமாத்தி தானே இருக்குது. நீங்கள் என்னமோ தெரிஞ்ச மாதிரி வர பேசிக்கிறீங்க. அப்படின்னா தனியாக உட்காந்து கடவுள் இருக்குதா இல்லையான்னு கேட்டிங்களா? நீங்கள் ஒழிஞ்சுனுக்கிறாரு முடிவுக்கு வந்துட்டீங்க, அவர் ஏன் வெளியே வரல ஒழிஞ்சுனுக்கிறாருன்னு. எனக்கு தெரியாது, நான் என்ன நினச்சிக்கிறேன் ஒன்று ஒழிஞ்சுனுக்கிறேன்ட்டு. நான் தான் சொல்லுங்கிறேன் கடவுள் இருக்குது, நான் எனக்கு வர தெரியும். உனக்கு யாருன்னா கடவுள் இருக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் இந்த கேள்விப்படுகிறியா? ஒரு ஈசா மையம் இருக்குதுன்னா சுடுகாடு கட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்க தான் பேசுகிறாங்க தவிர ஒரு கடவுளை சொல்லி தர்றாரு. என்ன தான் சொல்லி தர்றாரு அவரு? கேட்டு தெளிவாயிட்டீங்களா நீங்கள் என்ன சொல்லி தர்றாருன்ட்டு கேட்டிங்களா? இல்லை அவருக்கு தெரியுமா நம்ம என்ன சொல்லி தரேன்ட்டு? ஈசா மையம் நத்தரூருக்கு தெரியுமா நான் என்ன சொல்லி தரேன், அவர் என்ன சொல்லி தர்றாருன்னு தெரியுமா அவருக்கு? இன்னர் இன்ஜினியரிங் பண்ணுறாருன்னு சொல்கிறாருல்ல, இன்னர்னா என்ன இருக்குதுன்னு தெரியுமா அவருக்குன்னு கேட்குறேன். அனுபவிச்சாரா அவரு? பிரச்சனை நமக்கு கடவுள் தெரியாது. தெரிஞ்ச மாதிரி நடிகர்களெல்லாம் சுற்றி பார்த்துட்டோம், மதம் புக்குங்கெல்லாம் ஒரு புக்கு புக்காக படிச்சிட்டோம், ஒரு ஒருத்தரும் மந்திர தந்திரங்கள்லாம் செய்யறதெல்லாம் பார்த்தோம். அவங்க ட்ரிக்ஸ் பண்ணுறதெல்லாம் நீங்கள் கடவுள் இருக்குதுன்னு வச்சுக்கிறீங்க. பெல்லை இங்கே நாக்கு வச்சு கட்டிட்டு நாக்கில் அதை பெல்லை வச்சு இப்படி ஆட்டுறான், இங்கே ஆடு தானே, டவுல் போட்டு மறைச்சினாக்கா பாரு கடவுள் தான் பெல் அடிக்க வைக்கிறாருன்றான். கடவுளை பெல் அடிக்க வச்சாரு, ட்ரிக்ஸு அப்படி தானே. டவுல் ஒன்று போட்டு டவுல் டவுலாக எடுத்து வச்சுட்டு கடைசியில் ஒரு டவுலில் லிங்கம் வந்துச்சு, மக்கள்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. வாயிலேருந்து ஏற்றாரு இல்லை, அப்படி தானே? வாயிலேருந்து லிங்கம் வரதுனா தங்கம் இங்கெல்லாம் அங்கே ஏற்றுக்க வேண்டியது தானே, எதுக்கு விவசாயம்லாம் பண்ணுக்குது? கேட்டுமா நம்ம? பூசணி எடுத்துருவார் அவரு, பூசணி எடுத்துருவாரையா? ஒரு போலீஸ்காரன் போனால் ஒரு மாதிரி, எஸ்ஐ போனால் ஒரு மாதிரி, இன்ஸ்பெக்டர் போனால் ஒரு மாதிரி மோதிரம் தராரு. ஐஜி போனால் வயிறு மோதிரம், அதுக்கு கீழே போனால் தங்க மோதிரம், இன்னும் லோ லெவல்னா வெள்ளி மோதிரம், ஒன்றுத்துக்கு உதவாத பீஸ்னா பித்தளை மோதிரம். இப்படி பண்ணி எடுக்கிறது கடவுள்கிட்ட இருந்து எடுத்து தரவர். ஏன் டிசைன் டிசைனாக தரம் பார்த்து எடுத்து தராரு? கேட்கவே இல்லை. ஒருத்தன் பட்டை வச்சுன்னு நாமம் போட்டுன்னு குதிச்சானா சாமிக்குதுன்னு நினச்சிக்கிறீங்க. இன்னும் இதில் வர இறக்குமதி மதம் வரும். வெளிநாட்டு மதங்கள்லாம் வந்துச்சுன்னா மாடர்னாக இருக்குது இல்லை, பிரதர் கமான் பிரதர் அப்படின்லாம் இல்லை. கடவுள் தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதாயா?
தெரியாது.
தெரியாத ஒன்று மறைஞ்சுனுக்குதுன்ற எப்படி அது? திமிரு தானே உனக்கு.
இல்லை சார், சூன்யமா இருக்கிறது.
சூன்யமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பேர் நம்ம சூன்யமாக தானே ஒத்துக்கணும். அது ஏன் மறைஞ்சுனுக்குது? அப்போ வீடியோ ஒழுங்காக தானே பார்த்த, புரியாத மாதிரி சும்மான கேள்வி எழுப்ப பார்க்குற. ஒத்துக்க முடியலன்னா ஒத்துக்க முடியலன்னு சொல்லு, எனக்கு புரியலன்னா எனக்கு புரியலன்னு சொல்லு. கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாமல் இருக்கிற, நன்றி உணர்வே இல்லை. ஒரு மனிதன் வந்து அழகாக சொல்கிறான், அது கடவுள் சூன்யமாக இருக்குது, வெட்ட வெளியாக இருக்குது, எங்கே இருக்குது, நான் பார்த்தேன், எனக்கு நான் அந்த வீடியோ பார்த்தேன், எனக்கு இது ஆச்சுன்னு சொல்லணுமா இல்லையா? என்னால் ஒத்துக்க முடியுதுன்னு சொல்லணுமா? மறைஞ்சிருக்குதுன்னு சொல்லணுமா அதை? அப்போ நான் ஒரு வீடியோ பார்த்து புரிஞ்சுக்க முடியறது இல்லை, அது ஒத்துக்கிறது இல்லை. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு நான் நிறைய தெரிஞ்சுன்னு நினச்சினுக்கிறான்.
ஆக்டரே வரமாட்டாருன்னா ஆக்டருங்கெல்லாம் வந்தாங்க. ஒரு ஆக்டர் வரவும் செஞ்சார், ஆக்டிங் தான் பண்ணுங்கிறார் இன்ன வரைக்கும். அப்படி சிறப்பாக பேசுகிறீங்க, நல்லா பேசுகிறீங்க, நான் தேடி கண்டுபிடிச்சிட்டேன், அதெல்லாம் ஓகே. கடவுள் என்கிட்ட எப்படி இதுன்னு கேட்டியா? நான் உங்ககிட்ட சொன்னேனா? நீ அதை அடையிறதுக்கான வழியை தேடினியா? நட்பு பாராட்ட ஓடியன்ட்ட புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ நான் கேள்வி கேட்கும்போது என்ன ஒரு கேள்வி கேட்கல, இந்த கேள்வி சரியா தப்பான்ட்டு. அப்போ வீடியோ பார்த்தேன், கடவுள் சூன்யம்னு ஒருத்தர் சொன்னார். ஐயா கடவுள் சூன்யமாக இருக்குதுன்றீங்களே உண்மைதானான்னு கூட கேட்கலாம். நீங்கள் அதை வெறும் கண்களால் பார்க்க முடியுதா, உணர முடியுதான்னு கூட நீங்கள் கேட்கலாம். மறைஞ்சிருக்கிறாரான்னு சொல்ல முடியாது. எங்கும் வியாபிச்சிருக்கிற ஒன்று எப்படி மறைஞ்சிருக்கும்? வெளிப்படையாக இருக்குது. கடவுளுக்குள்ளே நீ ஒரு உருவம் சும்மா ஒரு தூசு உருவாயிட்டு கடவுள் எங்கே இருக்குதுன்னு கேட்குற. ஒரு குட்டி குஞ்சா மீன் ஒன்று கடல் எங்கே இருக்குதுன்னு கேட்டால் பாவம் கடல் சிரிக்காது, சொல்லும் ஓத்தா இங்கே தாண்டா இருக்கிறேன்னும், இல்லை இங்கே தாண்டி இருக்கிறேன்னும். என்ன சொல்லி சொல்லும்? கடலை கடல் ஓத்தா சொல்லாது தானே? சொல்லுமா சொல்லாத? அசிங்க அசிங்கமாக சொல்லும். நானும் ரொம்ப கம்மியாக பேசுகிறேன். ஆக்சுவலாக கடல் பேசினா அசிங்க அசிங்கமாக பேசுவோம். ஒத்த இங்கே உள்ளவே இருந்துன்னு எல்லாத்தையும் பண்ணின்னு கடல் எங்கே இருக்குதுன்னு கேட்குறேன்னு கேட்குமா கேட்காதா? கேட்குமா கேட்காதா? நான் எங்கே இருக்கிறேன் இப்போ? நீ எங்கே இருக்கிற? அப்புறமா ஒளிஞ்சுன்னு இருக்குதுன்ற உன் மூளை கரப்ட் ஆயிடுச்சு. எந்தெந்த நான்சென்ஸும் என்னென்ன சொன்ன உடனே பொம்மையெல்லாம் கும்பிட்டுனுக்குற, 6 அடி 60 அடி 100 அடி வச்சுட்டுக்கிற, தலை மட்டும் வெட்டி வச்சுட்டு கடவுள்னு சொல்லுங்கிற. அரசியல் தலைவர்களெல்லாம் அப்படி தான் கும்பிட்டுங்கிறானுங்க இவனுங்க. எல்லாம் கடவுள், உன் கடவுள் ஏன் கடவுள்ன்றான். ஒருத்தருக்கு ஒரு, எல்லாருக்கும் ஒரு கடவுளா, ஆளாளுக்கு ஒரு கடவுளா? அந்த கடவுள் தெய்வன்ற பதத்துக்கே அர்த்தம் தெரியல. வீடியோ ஒழுங்கா பார்த்தியா? அப்புறமா ஒழுங்கா பார்த்துரு. புரிஞ்சிச்ச கேள்வி எப்படி கேட்கணும்னு? எனக்கு தெரியாத ஒரு கேள்வியை தெரிஞ்சுக்க பார்க்கணும் முதல்ல. எனக்கு அடிப்படையே தெரியாத அம்மா எப்படி கடவுள் இருக்குதா இல்லையா ஒளிஞ்சுன்னு கேட்டேன். ஆனோ ஒரு மனிதனுக்கு கேள்வி கேட்கறதுன்றது திமிர்லேருந்து வரக்கூடாது. கேள்வி எங்கேருந்து வரக்கூடாது? திமிர்லேருந்து. அழகாக இருக்குது இந்த புள்ள நல்லா எழுதின்னு வந்தது, ஆனால் புரியுது அவனுக்கு ஆணவம். எனக்கு தெரியுமான்னு ஒன்று கேட்கணும். பத்தினின்னு ஒருத்தர் சொன்னால் எது பத்தினின்னு தெரியுமா உனக்கு? நீ பத்தினியான்னு ஒருத்தர் கேட்குற, அவங்க என்ன சொல்லுவாங்க? ஆமாம் நானும் பத்தினின்னுவாங்க. இல்லை தேவடியானா அசிங்கமான வார்த்தைன்ட்டு. இல்லைங்க நான் பத்தினி இல்லை தேவடியான்னு சொல்லுவாங்களே யாருன்னா? ஏன் சொல்ல மாட்டாங்க? அவங்கள பத்தினின்ற பதத்துக்கும் அர்த்தம் தெரியாது, தேவடியான்ற பதத்துக்கும் அர்த்தம் தெரியாது. ஒரு பொம்பளையை பார்த்து நீ பத்தினியா தேவடியானா என்ன சொல்லுவாங்க? சொல்லியா? சொல்லி என்ன தான் சொல்லுவாங்க? ஆ, அசிங்கமாக பேச மாட்டே தானே. பத்தினின்னு சொல்லு, நல்ல வார்த்தை தானே. தேவடியா தான் அசிங்கமான வார்த்தை. அவங்களுக்கு பத்தினிக்கான அர்த்தம் தெரியுமா இல்லை தேவடியாக்கான அர்த்தம் தெரியுமா? நீ நல்லவனா கேட்டவனா? நீ சொல்லு, நீ நல்லவனா கேட்டவனா? தெரியாதுன்னு சொல்லுவாங்க யாருன்னா. இங்கே இப்போ வாங்கின அடியில் என்ன சொன்ன இப்போ நீ? தெரியாது. நான் நல்லவனா கெட்டவனான்னு கேட்டேன். நான் நல்லவன் எப்படி சொல்கிறேன்? நல்லவனா யாரு?
நானாக நினச்சிக்கிறேன், நம்ம மாட்டுக்கறி சாப்பிட்றோம், ஆட்டுக்கறி சாப்பிட்றோம், கோழிக்கறி சாப்பிட்றோம், அவங்களாம் புனிதமானவங்க, அவங்களாம் நல்லவங்க, நான் நல்லவங்கள நான் தானே சொன்னேன் கெட்டவனே. நான் அழகாகிறேன்னா நீ அழகாகிறியா? அப்போ எனக்கு தெரியாது. எனக்கு என்ன பண்ணாது, எனக்கு தெரியாது. தேவடியான்ற பதத்துக்கு அர்த்தம் தெரியாது. எல்லாம் சொல்கிறாங்கன்னு நானும் என்ன பண்ணிடுறேன், நானும் பத்தினி நீடுறேன். பத்தினா ஒரு வேலைக்கும் ஆகாதவன்னு அர்த்தம் சொல்லுவேன். உதவாத பீஸு நீன்னு அர்த்தம் சொல்லுவேன். பா தேவருக்கு அடியாளாக இருந்தோம், வாழ்ந்தோம். நான் ஒரு தேவடியான்னு சொல்கிறது சந்தோஷம். ரெண்டு பேரும் 40 நாள் கிளாஸுக்கு வந்தவொன்னே ஒரு பேசினாங்க, இது அவங்க ரெண்டு பேரும் ரகசியமாக இதுன்னு. எனக்கும் தெரியும், எனக்கும் சொல்லுங்க, எனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், எனக்கும் சொல்லுங்க. நாங்கள் என்ன பண்ணுறது? என்கிட்டையும் சொல்லுங்க, நானும் இப்போ வயசாகிட்டேன், எனக்கும் தெரியும் சொல்லுங்க. ஒரு 18 வயசு பையன், எல்லாம் 25 வயசு ஆளுங்க, அப்போ தான் மெச்சூர் ஆகிக்கிறான். சிடி எடுத்து போய் பலான் சிடி பார்க்கலான்னு 18 வயசு பையனை சேர்க்க மாட்டேன்றாங்க. பையன் சொல்கிறான், இல்லை நானும் மேஜர் ஆகிட்டேன், நேற்று தான் மேஜர் ஆனேன், பர்த்டே நேற்று தான் முடிஞ்சுதுன்றான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? எனக்கு தெரியாது, முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். எனக்கு எங்கே தெரியாது, எனக்கு கடவுள் தெரியாது. அல்மா ஒழிஞ்சுங்கதா மறந்துங்கதா காணாமல் போயிடுச்சா, என்ன கதை இதெல்லாம்? நிறைய நான்சென்ஸுக்கு கடவுள் தெரியாது. ஒரு திருமந்திரம் திருமந்திரம்னே இது வரைக்கும் சொல்லுங்கிறானுங்க. அது பேர் திருமந்திரமா சிவாகமா? அதில் பாட்டுக்கு விளக்கெல்லாம் அவரே வர குத்து வச்சுக்கிறாரே. எங்கன்னா திருமந்திரம்னு எழுதி வச்சுக்கிறாரா? நான் எழுதின பாட்டுக்கு பேர் திருமந்திரம்னு சொன்னாரா? காலகாலமாக ஏமாத்திங்கிறா, நீ என்ன என்னங்கிற? புரியுதா நான் சொல்கிறேன்? நான் இந்த பூமி வறட்டு பூமி ஆயிடுச்சு, கடவுள் இருக்குதுன்னு தெரியாமல் ரொம்ப பேர் பேசுங்கிறானுங்க. நிறைய வாட்டி சொல்லிடுறேன் தெரியுமா? அந்த கேட்டியா? ஷார்ட்டெல்லாம் கட் பண்ணியெல்லாம் வர போட்டுங்கிறாங்க. இப்போ கேட்டுக்கோ. தெரியாத ஒன்றும் மறைஞ்சுக்குதா ஒழிஞ்சுக்குதான்னு எப்படி எனக்கு தெரியும்? தெரியாது இல்லை. தெரியாது என்னன்னு சொன்னா,
தெரியாது.
ஆனால் அது தெரியாத மாதிரி தான் இருக்குது. சூன்ய விடவே திரும்ப போய்ப்பார், இந்த மனிதன் என்ன தான் சொல்லி வச்சுக்கிறான்ட்டு. சரியா? கடவுள் எங்கே இருக்குது?
கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கு.
அப்புறமா என்ன ஒழிஞ்சுனுக்குதுன்ற. அப்போ பார்த்து புரிஞ்சியும் புரியாத மாதிரி நடிச்சுங்கிறிய, என்ன அது அர்த்தம்? விடை தெரிந்த பின்னும் கேள்வியோடு திரிகிறேன்றான் ஒருத்தன். விடை தெரிந்த பின்னும் கேள்வியோடு திரிகிறேன். கேட்டு கேட்டு பழகி போன என் மனம் கேள்வி கேட்பதிலேயே லயித்திருக்கிறதுன்றான். புரியுதா? ஏன் நீ சத்சங்கமா நத்துற, கேள்வியா கேட்க சொல்கிற, இந்த கேள்வி அப்படின்னா பாவம் நீ அப்படி கேட்கக்கூடாது. என் அறியாமையை போக்குறது ஒரு சந்தர்ப்பம். இந்த மனிதனிடத்தில் போய் நான் என்ன பண்ணா போக்கிக்கணும்.
அறியாமை.
அப்படி தான் வரணும் இங்கே. புரியுதா? எனக்கு உன்னை அசிங்கப்படுத்துறது நோக்கம் இல்லை, உங்களுக்கு புரிய வைக்கிறது நோக்கம். என் அன்பு உனக்கு புரிஞ்சிச்சுன்னா நீ பெரிய ஆளு.
மேலே ஏறி உட்காந்துனாரு, ஜாதி வாட்டம், ஒருத்தவங்க அம்மா தான் பேசுவார், சாப்பிட்ட மாட்டுக்கறி எப்படி வேலை செய்யுது, சரக்கு கூட ஒரு கட்டிங் வச்சுட்டு வந்துருப்பார், நீயே போய் கமாண்ட் அதெல்லாம் ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி நீயே எனக்கு எதிரியாயிடலாம். இங்கே அப்படி தான் ஆகிறானுங்க ஒரு ஒருத்தனும். தனியாக ஒரு சத்சங்கம் நடத்தி சரக்கு வாங்கி கொடுத்து வாங்கடான்னு வர கூப்பிட்டு, இல்லை வர 4 பேர் கூட போய் உட்காந்துன்னு சும்மா தான் போனேன், சைடில் தான் போனேன், குறுக்கு தான் போனேன்ட்டு வர போகிறது. வந்த பின்னும் வாழ்ந்த பின்னும், அதான் விடை தெரிந்த பின்னும் கேள்வி கேட்குற முட்டாளுங்க இருக்கிறான். ஏன் பழகி போன மனம் எங்கே நிற்கிது? அங்கேயே நிற்கிது. புரியுதா? கடவுள் எப்படி இதுன்னு புரிஞ்சிச்சு தானா? அனுபவிக்கிறதுக்கு வழியும் சொல்கிறேன். வா, நான் சில பயிற்சி தரேன், செய். என்ன பண்ணலாம், அதை அனுபவிக்கலாம். பயிற்சி தான் காசுக்கு விற்கிறேன், கடவுள் இல்லை. கடவுள் விற்கக்கூடிய பொருள் இல்லை. புரியுதா? கடவுள் ஒன்று இருக்குது, ஒன்று தான் கடவுள், மற்றதெல்லாம் தெய்வம். நிறைய பேருக்கு தெரியல. இந்து மத தெய்வம் கடவுளுங்களெல்லான்றான். இந்து மதத்தில் ஒரு கடவுளாக நிறைய கடவுளாகுதே. மதத்தை புரிஞ்சிக்கலாமே. இந்து மதம் மட்டும்தான் சனாதன மதம். என்ன வேணா பண்ணிட்டு சாமி கும்பிட்றேன்லாம். சாணி எடுத்து பூசின்னு சாமி கும்பிட்றேன்லாம். திருநீர் எடுத்து பூசின்னு திருநீருன்னு சொல்லலாம். சாணி சாம்பல் எடுத்து போய் பூசின்னு சொல்லலாம். இன்னும் மண்ணுன்னலாம், திருமண்ணுன்னு சொல்லிக்கலாம். புரியுதா? ரத்த கலரில் நடுவில் ஒரு கோடு விட்டான், எதுக்குன்னு தெரியுமா உனக்கு? கீழே பிறப்புறுப்பு பிரிஞ்சிட்டு இருக்குது. இந்த மாதிரிலாம் நீ சொல்லிக்கலாம், என்ன வேணா சொல்லிக்கலாம் இந்து மதத்தில். இப்போ எந்த மதம் நல்ல மதம் சொல்ல? அது மதமே கிடையாது. ஏன்? உள்ள பலவிதமான கறி சாப்பிட்டு இந்துன்னலாம், கறி சாப்பிடாம இந்துன்னலாம், பூணூல் போட்டு இந்துன்னலாம், பூணூலை கட் பண்ணி போட்டு இந்துன்னலாம். ஆமாவா இல்லையா? செருப்பால் வச்சுன்னு சாமி கும்பிட்டுக்கலாம், விசில் வச்சு சாமி கும்பிடுவான் தெரியுமா உனக்கு? சில பேர்லாம் அப்படி அடிப்பாங்க. இதெல்லாம் எங்கே தான் சாத்தியம்? வேற எங்கன்னா போய் அந்த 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 மதத்தை உருவாக்குனானுங்களே, அவங்களை எதனா பேச முடியும்னு நினைக்கிற? சாத்தியமா சார்னு கேட்க முடியும்? கேட்க முடியுமா? இருக்க மாட்டேன். புரிஞ்சிச்சா? ஆனால் இங்கே குந்தி தேவிக்கு சூரியன் எப்படி புள்ள குத்தான், கூத்துட்டான், அவ்வளவுதான். எப்படின்னா குத்துருப்பான், என்ன திங்கன்ற வேண்டியது தான். புரிஞ்சிச்சா? கடவுள் இருக்குதா இல்லையா? ஒளிஞ்சுனுதா மஞ்சுனுதா?
எல்லா இடத்துலையும் இருக்குது.
அப்பா என்னப்பா?
நான் தான் அது உள்ளே இருக்கேன். நான் தான் அது உள்ளே இருக்கேன்.
நான் உணரலைங்க. அப்புறமா கேள்வி கேட்கலாமா? நீ இப்படி கேளு, நீ என்ன பெரிய மயிரான்னு கூட கேளு, ஒத்துப்பேன். கடவுள் ஒஞ்சுனுக்குதா போனால் ஒத்துக்க முடியாது. நான் ஒன்றா அவுத்து போட்டு உன்னை விட எனக்கு பெரிய மயிர் தான்ப்பா, நான் பெரிய மயிர் தான்னுவேன். யாருன்னா பொம்பளை பிள்ளைங்க என்னோட பெரிய மயிர் வச்சுருந்தாங்கன்னா சொல்லிடுவேன், இல்லைங்க நீங்கள் தான் பெரிய மயிர், நான் உன்னை விட ஒரு இன்ச்சு சின்ன மயிருன்றுவேன். இதில் பெரிய விஷயமே கிடையாது. புரியுது என்ன சொல்கிறேன்? சரி, ஜாலியாக இருக்கலாம், எல்லாமே பிரச்சனை கிடையாது. நீங்கள் welcome பண்ண தெரிஞ்சுக்கினீங்கன்னா, இந்த உலகத்தில் ஒரு எஸ் சொல்ல தெரிஞ்சுக்கினீங்கன்னா வாழ்க்கை உங்களுது. ஒரு வீடியோ பார்த்து உங்களுக்கு எஸ் சொல்ல தெரியல, சரியா? வந்ததுக்கு நன்றி, கேள்வி கேட்டதுக்கும் நன்றி, சரியா? மனசு வலிச்சிருந்தா வலிக்கிட்டோம். ஆப்ரேஷன் பண்ணும்போது வலி தான் செய்யும். நல்லா இருக்குது இல்லை, அந்த சத்தம் தேவை வரும். ஓ, நான் சத்தம் கேட்கறதுக்கு நல்லா இருக்குதா இல்லையா? புரியுதா? ஒரு சத்தமும் இல்லாமல் சைலண்ட்டாக இருந்தால் நல்லா இருக்கு. அப்பப்போ கொஞ்சம் புரிஞ்சிச்சு.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.